வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டில் பேசுகின்ற சமூக நீதி அப்படின்னாலே டெல்லிக்கு வந்து ஒரு விதமான அலர்ஜி இருக்குது, ஒரு விதமான எரிச்சல் இருக்குது. இவன் இடஒதுக்கீடு கொடுப்பான், இவன் வந்து எளியவர்களுக்கான ஸ்கீம் வகுப்பாங்க, பெண்களுக்கென்று தனி சட்டங்களை வகுப்பாங்க, பட்டியல் சமூகத்தினருக்கு பழங்குடியினர் படிப்பதற்கென்று சிறப்பு உரிமைகள் இவங்க தருவாங்க, கிராமப்புற மாணவர்கள் படிப்பதற்கு, கல்லூரி செல்வதற்கு பயண ஏற்பாடு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் செய்வது எல்லாவற்றையும் இவங்க வந்து வரிப்பணம் வீண் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து டெல்லிக்கு எப்போதுமே உண்டு. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பிடிஆர் அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ஒரு பெரிய இது குறித்து ஒரு விவாதம் நடைபெற்றது. சுப்ரீம் கோர்ட்டே பிடிஆரை பார்த்து நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்கன்னெலாம் சொன்னாங்க. அதாவது இவர்கள் இப்படிப்பட்ட வாதங்களை வைக்கிறாங்கல்ல, தமிழ்நாடு வரி பணத்தை வீணாக்குது, இடஒதுக்கீடு அதிகம் கொடுக்குது, 69% கொடுத்துக்கிட்டு இருக்கு, ரேஷன் கடையில் வந்து எல்லாருக்கும் பணத்தை கொடுக்குது, ஆட்கள் பார்த்து இல்லாமல் எல்லாருக்கும் கொடுத்துருது, மானியங்கிற பேரில் கொடுக்குதுங்கிற விமர்சனத்தை முன் வைக்கிறாங்கல்ல. இவங்க கொடுப்பது, இவங்க வைக்கின்ற விமர்சனம் உண்மையாக இருந்தால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் கீழே போயிருக்கணும், தமிழ்நாட்டில் கல்வி நிலை கீழே போயிருக்கணும், பெண்களின் நிலை கீழே போயிருக்கணும், சமூக வளர்ச்சியெல்லாம் கீழே போயிருக்கணும். ஆனால் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே எல்லாத்துலேயும் டாப்பில் இருக்குது. இது புள்ளி விவரங்களுடன் வெளியாகிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நியூஸ் 7 தமிழ் கார்டுலேயே இதை எடுத்து போட்டிருக்காங்க. நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி கார்டுலேயே இதை எடுத்து போட்டிருக்கிறாங்க. இந்திய மேலாண்மை நிறுவனங்கள்ல இருந்து இது வெளியாகிருக்கு. என்ன தகவல்னா, மக்கள் தொகையில் முன்னேறிய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மகாராஷ்டிராலாம் அதில் முதன்மையாக இருக்குது. 13 கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிறாங்க. தமிழ்நாடு 7 கோடிக்கு மேலே இருக்கிறாங்க. குஜராத்தில் 6 கோடி இருக்கிறாங்க. சமூக வளர்ச்சி குறியீடில் யார் முதல்ல இருக்கான்னா தமிழ்நாடு தான், 65.34, மகாராஷ்டிரா 57.88, குஜராத் 56.65. தொழிற்சாலைகள் எங்கே அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் 36,000 தொழிற்சாலைகள் இருக்குது. நல்லா யோசித்து பாருங்கள், தமிழ்நாட்டில் 36,000 தொழிற்சாலைகள் இருக்குது. இது தொழிற்சாலைகள் மூலமாக பிற மாநிலத்தவர்கள் பலர் இங்கே வேலை பார்க்கின்ற வாய்ப்பை பெறுகின்றனர் தமிழ்நாட்டில். இங்கே நமக்கு காவிரி பிரச்சனை இருக்குது, சிறுவாணி பிரச்சனை இருக்குது, பாலாற்று பிரச்சனை இருக்குது, இது எல்லாம் இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகளை நாம் பிற மாநிலங்களுடன் அந்த டிஸ்பியூட் இருந்தாலும் இவ்வளோ தொழிற்சாலைகளை உருவாக்கி பிற மாநிலத்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குற இடத்தில் தமிழ்நாடு முதல்ல இருக்குது. இந்தியாவுக்கு அதிக வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவதில் தமிழ்நாடு எவ்வளோ முக்கியமான இடத்துல 36,000 தொழிற்சாலைகளை உருவாக்கியிருக்கு. அடுத்து வரி வருவாய்னு எடுத்துக்கிட்டால் மகாராஷ்டிராவில் 4,51,800 கோடி, தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல 3,14,800 கோடி ரெண்டாவது இடம். குஜராத் வந்து 1,79,600 கோடி.
அடுத்து நகரமயமாதல். அதாவது நகரமயமாதலில் தமிழ்நாடு 48.5%, மகாராஷ்டிரா 45.2 விழுக்காடு, குஜராத் 42.5 விழுக்காடு. இந்த நகரமயமாதல் அப்படிங்கிறது குறித்து பெரியார் அம்பேத்கர் கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. கிராமங்கள் ஒழியணும்னு பெரியார் சொல்லியிருப்பார். பலருக்கு அதிர்ச்சியாக இருக்கும், கிராமங்கள் ஒழியணுமா, கிராமங்களை பேணி பாதுகாக்கணும், சுத்தம் சுகாதாரம் காற்று கிராமம் மாதிரி வருமா, அந்த வெள்ளந்தி மனிதர்கள் மாதிரி வருமானு பேசக்கூடிய இடத்தில் பெரியார் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பே கிராமங்கள் வேணாம் அப்படின்னார். கிராமங்களில் தான் சாதியத்தன்மை இருக்குது, கிராமங்களில் தான் நில உடைமை சமூக அமைப்பு இருக்குது, கிராமங்களில் தான் பண்ணையார் கூலியாளுங்கிற அமைப்பு இருக்குது, கிராமங்களில் ஆண் பெண் வேறுபாடு இருக்குது. இதையெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் கிராமம் ஒழுங்காக இருக்குது, சரியாக இருக்குது, கிராமம் தான் சரி அப்படிங்கிற ஒரு பழமைவாத பிம்பத்தை கிராமங்கள் வச்சுக்கிட்டு இருக்குது. நகர்மயமாக நவீன சிந்தனைகள் வரும், படிப்பு அதிகரிக்கும், ஆண் பெண் பேதம் குறையும், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் குறையும். ஆகவே நீங்கள் நகர்மயமாகுங்கள், நகரங்களை நோக்கி நகருங்கள் அப்படிங்கிற ஒரு அரசியலை தந்தை பெரியார் முன்னெடுத்தார். 100 ஆண்டுகளுக்கு முன்பே அதை வந்து பேசின ஒரு தலைவராக பெரியார் அவர்கள் வந்து இருந்தாங்க. அந்த பெரியாருடைய வழிகாட்டுதலின்படி, அந்த பெரியாருடைய சிந்தனையின்படி இங்கு தமிழ்நாட்டில் கிராமங்களே பெரும்பாலும் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒரு வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பெறுகின்ற உரிமைகள், சலுகைகள், அனுபவிக்கின்ற அந்த நுகர்வு கலாச்சார வாழ்க்கையை நீங்கள் வந்து வாடிப்பட்டியிலையும் காரியாப்பட்டியிலையும் கருமாத்தூர்லேயும் வாலாந்தூர்லேயும் திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் சிக்கல்லையும் சீர்காழிலையும் இருக்கக்கூடியவரும் வாழ முடியும். ஒரு சென்னை போன்ற பெருநகர வாழ்க்கைக்கும் ஒரு சீர்காழி, சிக்கல், ஒரு மண்ணச்சநல்லூரில் பக்கத்தில் இருக்கிறாரு, ஒரு பெருநாளிக்கிட்ட இருக்கிறாரு, ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு இன்டீரியர் வில்லேஜ்னு சொல்கிறீங்களே, அங்கே வாழ்கிறவருக்கும் பெரிய வாழ்க்கை வித்தியாசம் கிடையாது. எல்லா தகவல் தொழில்நுட்பமும் இன்றைக்கி வந்துருச்சு. வித்தியாசம் இருக்கும், சென்னைக்கும் கிராமத்துக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருக்காது. ஆனால் தமிழ்நாடு எப்படிப்பட்ட கட்டமைப்புனா, தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே ட்ராவல் பண்ணீங்கன்னா 5 கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது ஒரு ஆரம்ப சுகாதார மையமோ மருத்துவமனையோ வந்துடும். 5 கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம் வந்துடும். ஒரு பள்ளிக்கூடமும் ஒரு ஆரம்ப சுகாதார மையமும் மருத்துவமனையும் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து ஐயோ இங்கேருந்து எங்கே இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு தெரியலையே, ஐயோ பக்கத்தில் கண்ணு கட்டின தூரம் வரையும் ஸ்கூல் இல்லையே, ஒரு மெடிக்கல் ஷாப் இல்லையேங்கிற நிலைமை தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும் கிடையாது. நீங்கள் கன்னியாகுமரி போங்க, திருத்துறைப்பூண்டி போங்க, கும்மிடிப்பூண்டி போங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில் போய் போங்க, உசிலம்பட்டி போங்க, தேனி போங்க, அருப்புக்கோட்டை, ஆவியூர், நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கோங்க. தஞ்சாவூர், ஈரோடு, பொள்ளாச்சி, எங்கே எந்த கிராமம் வேணாலும் போய்க்கோங்க. கொங்கு பகுதி, கடைமடை, வட தமிழகம், தென் தமிழகம் அப்படின்னு எங்கே வேணாலும் போய்க்கோங்க. 5 கிலோமீட்டருக்குள்ளே ஹாஸ்பிட்டல், ஆரம்ப சுகாதார மையம், மருத்துவமனைகள், மருந்தகங்கள் இதெல்லாம் இல்லாத ஏரியாவே கிடையாது. இப்போ கேரளா வளர்ச்சியடைந்த பகுதி தான். ஆனால் கேரளாவில் இந்த அளவுக்கு ஸ்கூல், காலேஜ், மெடிக்கல் ஷாப்லாம் கிடையாது.
உங்களுக்கு ஆந்திராவில் கல்லூரிகள் வந்து பெரும்பாலான கல்லூரிகள் எப்படி தெரியுமா இருக்கும்? கிரவுண்டே கிடையாது கல்லூரிகளில். ஆந்திராவில் திருப்பதியோ ஹைதராபாத்தோ சில கல்லூரிகள் ரொம்ப பிரபலமான கல்லூரிகளாக இருக்குமே தவிர பல கல்லூரிகள் எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம மெட்ராஸில் நீங்கள் அடையார், பெசன்ட் நகர், சூளைமேடு, கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அது மாதிரி லா காலேஜ் உட்பட அந்த மாதிரி காலேஜ் நான் பார்த்துருக்கேன் நேரடியாக. என்னன்னு கேட்டால் காலேஜுங்கிறாங்க. காலேஜா அப்படியே மேலே மேலே இப்படி கிடையாதுங்க. பில்டிங்னாலே இப்படி தான். ஆந்திரா, இத்தனைக்கும் தென்னிந்தியா, நான் வட இந்தியாவை பற்றி பேசலை, காலேஜே அப்படி தான் இருக்குது. கிரவுண்ட்லாம் கிடையாது, வசதிகள் கிடையாது. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் உங்களுக்கு கிராமங்கள் கூட நகர்ப்புறத்தினுடைய வளர்ச்சியோடு இருக்கக்கூடியது. அறிஞர் அண்ணாவினுடைய இன்க்ளூசிவ் குரோத், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. ஒரு வளர்ச்சிங்கிறது குறிப்பிட்ட சாதியினருக்கோ மதத்தினருக்கோ ஒரு குறிப்பிட்ட பாலினத்தவருக்கோ குறிப்பிட்ட வர்க்கத்தை சேர்ந்தவருக்கோ மட்டும் போய் சேருவதல்ல. நம்ம ஒரு திட்டம், தமிழ்நாடு திட்டம், சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அல்லது பெண் குழந்தைகளுக்கான மேம்பாடாக இருக்கட்டும், திருநங்கை திருநங்கைகளுக்கான விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பிரிவினருக்கும், நகர்ப்புறம், கிராமப்புறம், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், பட்டியல் சமூகத்தினர் எல்லோருக்கும் அது பயன்பெறுகிற வகையில் ஒரு விஷயம் இருக்கும். வரி கட்டுகிற எல்லாருக்கும். ஆனால் மற்ற மாநிலங்களில் வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய சில மாநிலங்கள் கூட, இப்போ மகாராஷ்டிரா, குஜராத் கூட வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் தான், தமிழ்நாட்டோட போட்டி போடுதுங்கிறாங்க. ஆனால் அங்கே வளர்ச்சியெல்லாம் யாருக்கு வரும்னா மார்வாடிக்கு, சேட்டுக்கு, பேனர்ஜிக்கு, முகர்ஜிக்கு, அங்கு உள்ள பிராமின்ஸ்க்கு, அப்பர் காஸ்ட்டுக்கு, ராஜ்பூத்துக்கு, இந்த மாதிரி சமூகத்தினர் வளர்ச்சி மட்டுமே வளர்ச்சி. அவங்க ஒரு 5% 8% இருப்பாங்க. அவர்கள் கோடி மேலே கோடி மேலே சேர்த்து கோடீஸ்வரர்களாக, நகை வியாபாரிகளாக, படித்தவர்களாக, வெளிநாட்டில் செட்டிலார்களாக இருப்பாங்க. அது அந்த மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் ஆடாகி குஜராத் வளர்ந்த மாநிலம், மகாராஷ்டிரா வளர்ந்த மாநிலம். குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் மட்டும்தான் அந்த வளர்ச்சி போய் சேர்ந்துருக்கும். தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. ஒரு பார்ப்பனர்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி அகமுடியருக்கு கிடைக்கும், அகமுடியருக்கு கிடைக்கக்கூடிய அதே வசதி நாடாருக்கு கிடைக்கும், நாடாருக்கு கிடைக்கக்கூடியது அருந்ததியருக்கு கிடைக்கும். ஒரு அரசினுடைய செயல்பாடுகளை சொல்கிறேன். சமூக அளவில் இந்த சமூகங்களுக்கு மத்தியில் வேறுபாடு இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குங்கிறது வேற. ஒரு அரசு செய்யக்கூடிய விஷயம் எல்லா சமூகத்தினருக்கும் எல்லா பகுதிக்கும் போகக்கூடிய ஒரு தன்மையுடன் அமைக்கப்பட்டதான் தமிழ்நாடு. அதனால தான் இங்கே அர்பனைசேஷன், அதாவது இங்கே வந்து நகரமயமாதல் வந்து 48.5 இருக்குது. அது ஒரு வளர்ச்சிக்கு காரணம். எல்லா சமூகத்தினருக்கும் படிக்க, எல்லா பகுதியினருக்கும் படிக்க வாய்ப்பு. 1972 திமுக ஆட்சி கலைஞர் அவர்கள் பெரியார் சொன்னவுடன் வரதராஜன் என்ற பட்டியல் சமூகத்தினரை நீதிபதியாக்கினார். அவர்தான் பிற்காலத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் ஆனார். இந்திய வரலாற்றிலேயே ஒரு பட்டியல் சமூகத்தினை சேர்ந்தவர் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆனது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருத்தரால் தான். அது பெரியார் சொல்லி நடந்தது. 1972 அது நடந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தது, அடுத்து உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. வேறு எந்த மாநிலத்திலிருந்தும் தலித் வரலை, பட்டியல் சமூகத்தினர் நீதிபதி ஆகலை, தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்தாங்க. இன்று வரை பிற வட இந்திய மாநில உயர்நீதிமன்றங்களில் பட்டியல் சமூகத்தினர் நீதிபதிகள் கிடையாது.
பிற்படுத்தப்பட்டவர்கள் நீதிபதி கிடையாது. வட இந்திய மாநிலங்களெல்லாம் கணக்கெடுத்து காமிக்க சொல்லுங்க, புள்ளி விவரங்களை எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. அதெல்லாம் 77க்கு அப்புறம் ஆனைமுத்து ஐயா அவர்கள் அங்கே போய் பீகாரில் ஜெயபிரகாஷ் நாராயண், இங்கே லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்கள் ஓரளவு உழைத்து கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்கு, இல்லாட்டி அதுவும் கிடையாது. அப்போ தமிழ்நாடு எல்லாவற்றிலும் எந்த அளவுக்கு முன்னிலை முதன்மை பெற்ற மாநிலமாக இருக்குங்கிறதுக்கு ஆதாரத்தோடு வந்திருக்கு. இது இது இந்த வளர்ச்சி, இந்த முன்னேற்றம் தான் அவர்களுக்கு கண்ணை உறுத்துது. நீங்கள் என்ன நினைக்கலாம், அவங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிக்க முடியல, தேசிய கட்சிகள் தடம் பதிக்க முடியல, அந்த கோபம் திராவிட கட்சிகள் மீது மாநில கட்சிகள் மீது இருக்கலாம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஐடியாலஜிக்கலாக தேசிய கட்சிகளுக்கும் இந்துத்துவ கட்சிகளுக்கும் மாற்றான ஒரு சித்தாந்தம் மாநில சுயாட்சி, மாநில உணர்வுங்கிறது. 67க்கு அப்புறம் இங்கே ஒரு மாநில உணர்வு பெற்ற கட்சி வந்தது. நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு காங்கிரஸுக்கு. அது காங்கிரஸ் அல்லாத ஒரு தேசிய கட்சி தான் அங்கே வந்துச்சு. காங்கிரஸுக்கு மாற்றாக ஒரு மாநில கட்சி தமிழ்நாட்டில் தான் வந்துச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி இங்கே சாத்தியமாயிருக்கு. அதனால தான் டெல்லி தமிழ்நாடுனாலே அலறுது, எரியுது. ஏன்னா அவருடைய இந்த ஒற்றை கலாச்சார தன்மைக்கு, இந்தி திணிப்பு கலாச்சாரத்துக்கு, சமஸ்கிருதமயமாக்கலுக்கு, இந்துத்துவமயமாக்கலுக்கு, அவர்களுடைய அந்த இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய அந்த ஆர்கனைசிங் லூட்டிங் மன்மோகன் சிங்கை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணார், அந்த தன்மைக்கே தமிழ்நாடு எதிரானது. யார் சமூக நீதி பேசுகிறாங்களோ அவங்க பொருளாதார சூறையாடலையும் ஏற்க மாட்டாங்க. இவங்க வெறுமனே சாதி ஒழிப்பு பேசுவாங்க, வர்க்க அரசியல் பேச மாட்டாங்கன்னு இல்லை. இவர்கள் பேசிய சாதி ஒழிப்பு அரசியலும் வர்க்க அரசியலோடு தொடர்புடையது தான். ஸோ இது எல்லாவற்றுக்கும் எரிச்சலாக இருக்கிறனால தான் தமிழ்நாடை பார்த்து டெல்லி எரியுது. இதுதான் உண்மை. அவர்கள் சொல்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டில் வந்து பணக்காரர்கள் படிக்கிறாங்க, கிராமப்புற மாணவர்கள் படிக்க முடியல, நாங்கள் நீட்டு கொண்டு வந்துட்டா என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நீட்டில் பாஸ் ஆன எந்த கிராமப்புற மாணவரும் பணம் கட்டாமல் சேர்ந்துடலாம். ஆனால் இவங்க வச்சிருக்கக்கூடியதில் மெடிக்கல் காலேஜில் பணம் கொடுத்து சேர்ந்தாங்க. யார்? தமிழ்நாட்டு மாடலில் பணம் கொடுத்து பணக்கார வீட்டு பசங்கள்லாம் டாக்டர் ஆயிடுறாங்க, ஏழை வீட்டு பசங்க ஆக முடியலன்னாங்களே. இவங்க நீட்டு கொண்டு வந்ததுக்கப்புறம் நடக்கிற எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனங்கிறத நீங்கள் பாருங்கள். ஆதாரங்களோட நேற்று Twitter இல் ஒரு பதிவு வந்திருந்தது, நான் அதை அப்படியே படிக்கிறேன். சுமதின்னு ஒரு தோழர் போட்டிருக்கிறாங்க ஆதாரத்தோட. நீட் தேர்வு எழுதியவர்கள் 20,38,596 பேர். இதில் பாஸ் பண்ணவங்க 11,45,470 பேர். சரி, எம்பிபிஎஸ் இடம் எவ்வளோ இருக்குது? 1,04,333 தான் இருக்குது. இப்போ இந்த பாஸ் பண்ண 11.5 லட்சம் பேர், 50,000 பேர் அரசு கோட்டாவில் வந்துடுவான், பிரச்சனை இல்லை, மெரிட்டில் வந்துட்டான். சரி, அப்போ மீதி பாஸ் பண்ணவன் நீட்டில் பாஸ் பண்ணிட்டான். நீட்டில் பாஸ் பண்ணாலே மெடிக்கல் காலேஜ் போகிறதுக்கு எலிஜிபிள், எழுதி வச்சுக்கோங்க. அப்போ நீட்டில் பாஸ் பண்ண ரிமைனிங் பாக்கி இருக்கக்கூடிய 54,333 பேர் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு 11 லட்சம் பேர் போட்டி போடணும். மேனேஜ்மெண்ட் சீட் எவ்வளோ இருக்குது? வெறும் 54,000 இருக்குது. 11 லட்சம் பேர் பாஸ் பண்ணிட்டு நான் மெடிக்கல் காலேஜுக்கு போக ஃபிட்டு, நான் செட் ஆகிட்டேன், நீட் என்னை பாஸ் பண்ணி விட்டுருச்சுன்னு ரெடியாக இருக்கான். அந்த 11 லட்சம் பேரில் 54,333 சீட்டு தான் இருக்குது. அப்போ 54,333 பேரில் மீதி இருக்கக்கூடியவெல்லாம் என்ன பண்ணுவான்?
இதில் மார்க்கை வச்சு போவாங்களா, பணத்தை வச்சு போவானா? மேனேஜ்மெண்ட் கோட்டா வெறும் 54,000 சீட்டு தான் இருக்குது. டக்குன்னு பணக்கார விட்டு பையன் டக்குன்னு பணத்தை அள்ளி எவ்வளோ லட்சம்னு கேட்டு பிடிச்சிட்டு 54,000 சீட்டையும் ஃபுல்லப் பண்ணிடுவான். அப்போ அதில் மார்க் குறைவாக இருக்கிறவனும் அடக்கம், அவன் போயிடுவான். அப்போ நீட்டில் வந்து இதில் நல்ல மார்க் வாங்கினா ஏழை வீட்டு பசங்க எப்படி போக முடியும் இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சொல்லுங்கள்? 54,303 சீட்டு இருக்கிற இடத்துல 11 லட்சம் பேர் இங்கே நீட்டுக்கு பாஸ் பண்ணியிருக்கானே, அதில் எப்படி ஏழை பையன் போக முடியும்? மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் பணம் கொடுக்குறவன தான் எடுக்க முடியும். அவங்ககிட்ட நீங்கள் நியாயம்லாம் பேச முடியாது. அப்போ இந்த நீட்டு வந்தால் தனியார் கல்லூரிகளில் கல்வி கட்டண கொள்ளை தடுக்கப்படும்னு பேசிட்டு இருந்தாங்களே, அந்த கல்வியாளர்கள் இப்போ எங்கே? அந்த வலதுசாரிகள் இப்போ எங்கே? 12th மார்க்கை வச்சு போகும்போது நிறைய இடத்துல கம்மியான மார்க் வாங்கி பணக்கார வீட்டு பசங்க டாக்டர்லாம் தனியார் இதில் பணம் கொடுத்து போயிடுறாங்க, நீட்டு வந்தால் மார்க் படி தான் போவாங்க, இதனால் ஏழை வீட்டு பசங்களும் உள்ளே வர வாய்ப்பு இருக்குங்கன்னு சொன்னீங்களே. இப்போ வந்து 54,003 மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு 10.5 லட்சம் பேர் மீதி பாக்கி இருக்கிறானே, இதில் யார் முந்துவா? பணம் கொடுக்குற பணக்கார வீட்டு பசங்க தான் முந்துவாங்க. மார்க் வாங்கின ஏழை வீட்டு பசங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீட்டு வந்தால் எல்லாம் சரியாகிவிடும், பொருளாதார நீதி கிடைத்துவிடும், ஏழைகளுக்கு சீட்டு கொடுப்பேன்னு உங்க சொன்னது முழுக்க பொய். அப்போ நீட் என்பது கோச்சிங் சென்டர் மோசடிக்கும் ஊழலுக்கும் இந்த ஒற்றை நாடு ஒற்றை இந்தியாங்கிற அந்த கலாச்சாரத்தை கொண்டு வருவதற்காக பயன்படுகிற இன்னொரு இந்துத்துவ அஜெண்டா. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய பாடத்திட்டம் ஸ்டேட் போர்டில் படிக்கிற மாணவர்களை அப்படியே அடியோடு அழிக்கின்ற வேலை, ஸ்டேட் போர்டு மாநில கல்வி தாய்மொழி கல்வியில் படிக்கின்ற கிராமப்புற மாணவர்களை ஒன்றுமே இல்லாமல் ஆக்குற வேலை தான் இந்த நீட் அப்படிங்கிறது புரிஞ்சு. இதை ஏன் இந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டு மாடலை தாண்டி தமிழ்நாட்டுக்கு நாங்கள் புதுசாக ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வரோம், நீட்டை கொண்டு வரோம், நுழைவுத் தேர்வை கொண்டு வரோம், ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரோம்னு இவங்க சொல்லுகின்ற எல்லாமே பாதகமான திட்டங்கள், மோசமான திட்டங்கள், மாணவர் விரோத, மனிதகுல விரோத, தமிழர் விரோத திட்டங்களாக மட்டும்தான் இருக்கே ஒழிய உண்மையில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இவங்களுடைய முகமுடி தான் அப்படிங்கிறதுக்கு இந்த நீட் ஆதாரத்தோடு விளக்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய அரசு இதுகாரும் கொண்டு வந்த எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு தனித்துவமாக இருக்கின்ற காரணத்தினால்தான், பெரியார் அண்ணாவினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான், சமூக நீதியை பின்பற்றிய காரணத்தினால்தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு வளர்ச்சியடைந்த மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மட்டும்தான் எல்லா துறையிலும் முன்னேறி இருக்கிறது. அதற்கு காரணம் இது பொருளாதார கொள்கை, சமூக நீதி கொள்கை இரண்டையும் இணைத்து எல்லா மக்களுக்குமான வளர்ச்சிங்கிற அந்த சிந்தனையோடு செயல்பட்ட காரணத்தினால்தான் இது சாத்தியப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற நம்ம சொல்லணும். இதை உடைக்கணும், தமிழ்நாட்டினுடைய இந்த கட்டுமானத்தை உடைக்கணும், இந்த அரசியலை, இந்த சமூக நீதியை உடைக்கணும்னு தான் டெல்லி பாடாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ டெல்லி இதில் வென்று விட்டால் சமூக நீதி தோற்றுவிடும், இதில் தமிழ்நாடு வென்றுவிட்டால் சமூக நீதியும் சமத்துவம் வெற்றி பெறும் அப்படிங்கிற அரசியலை தான் பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் நடப்பது வெறும் கட்சி பிரச்சனை அல்ல, கொள்கை சித்தாந்த சார்ந்த பிரச்சனைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வெளியிட்டேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், கல்வி, சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தான். நன்றி.